மக்களே இந்த மலை மேலே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு. ரோடு சூப்பராக இருக்கு மக்களே. கோவா வந்துட்டோம். கோவா இப்போ தான் welcome to கோவான்னு போர்டு வச்சுருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் செக் போஸ்ட் வந்துடும். அங்கே போய்ட்டு காமிக்கிறேன். வீடியோ எடுக்க விட்றாங்களான்னு தெரில. கோவா போலீஸ் வந்து ஒரு கலெக்ஷன் போலீஸ் மக்களே. கண்டிப்பாக கலெக்ஷன் பண்ணாமல் விட மாட்டாங்க. நம்ம எல்லா டாக்குமெண்ட்டுமே வச்சுருந்தாலுமே ஒரு கேமரா மாதிரி வச்சுட்டு செக் பண்ணுவாங்க, நமக்கு தெரியாமல். அந்த இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவர் ஸ்பீடு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் பண்ண பார்ப்பாங்க.
ஸ்பீடுன்னு சொல்லி பிடிங்க.
எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறோம், வாங்க போகலாம். நான் இதோட தேர்ட் டைம் கோவா போகிறேன். அதனால தான் இந்த ரூட்டில் வந்தோம். கோவாவில் கொஞ்சம் நமக்கு சின்ன வேலை இருக்குது, ஃப்ரெண்டை பார்க்கணும். பார்த்துட்டு அப்படியே அந்த வழியாக மும்பைலேருந்து அப்படியே குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் வழியாக நம்ம ஸ்ரீநகர்.
அந்த
இது கொஞ்ச நேரம் எடுத்துட்டு ஆஃப் பண்ணுவோம்.
மலையில அங்கங்க அருவி இருக்கு மக்களே.
காய்ஸ் இங்கே பாருங்க, அங்கங்கே சின்ன சின்ன அருவியெல்லாம் வருது.
சூப்பரா இருக்கு மக்களே. நம்ம இந்தியா எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க மக்களே. சொர்க்க பூமிங்க இது. அது ஒரு கோவிலுங்க.
டிக்கெட் கேட்டாங்க.
இந்த ரோட்டு தான் ஊற்றுனாலே இருக்கு மலையில. ஆஃப் பண்ணாமல்
இங்கே லேண்ட்ஸ்லைட் ஆயிருக்கு, லேண்ட்ஸ்லைட் ஆயிருக்கு. போ. நீங்க வாய் நான் மனம் வாங்குது. கிளு கிளப்பு கிளு கிளப்பு கிளு கிளப்பு ஐசாக்கு ஒரே கிளு கிளப்பு. குளிக்க வச்ச பகாடி, குளிக்க வச்ச பகாடிய போல காலையில வேலை கட்டிங்க போட்டால ஏ குளிக்க வச்ச பக்காடிய, ஏ குளிக்க வச்ச பக்காடிய போல.
பாட்டுக்காரங்க ஒண்ணு
அவ்வளோ அதை குடிச்சிட்டு தூங்கிட்டு குளிச்சுட்டு அப்புறம் தான் உனக்கு வச்சிருக்கேன், எனக்கு வச்சிருக்கேன், மரத்த கோழி மலர் போட்டு பருத்து வச்சிருக்கேன்.
போங்க போங்க.
உனக்கெல்லாம் வைப்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. டைம மட்டும் கொடுத்தா ஒத்து போக மாட்டேன், சாகசத்தை காட்டு செத்து போக மாட்டேன்.
கைஸ், நம்ம கோவாவில் போகிற வழியில பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டவ் விற்காங்க. இது ஒன் ஒரு சார்ஜ் ஆக எட்டு மணி நேரம் ஆகுமா, பதின பதினெட்டு ஹவர் பேக்கப்பாக. அந்த ஃபேனை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டா அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். இது கிரில்லு தந்தூரி அந்த மாதிரி போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. சூப்பராக இருக்குது. Thank you. உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் இந்த இருக்குது, கால் பண்ணிங்கன்னா கொரியர் போட்டு விடுவாங்க.
சும்மா ஒரு கட்டையை வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டே இருக்குது. Thank you.
Sir, same camera, my son.
Oh Sam camera, GoPro GoPro.
Yeah, yeah. This helmet. Wait.
<laughs> Thank you guys. Goa வந்துட்டோம். அதான் கோவா ரீச் பண்ண சர்ச்சு சர்ச்சு சர்ச்சை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அங்கே வந்து ஒருத்தவங்களோட பாடி வச்சுருக்காங்களாம், ரொம்ப வருஷமாக அது கெட்டு போகாமல் அப்படியே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வந்து நியூஸில் பார்த்துட்டு இருந்தேன். சரி அதை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன் மக்களே. பாருங்கள், இதுதான் ஓல்டு கோவாவில் உள்ள அந்த பசிலா சர்ச்.
ஊர்ல இருக்கு.
நீ பேக்கெல்லாம் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். கைஸ் நல்லா இருக்கும் மக்களே. கைஸ் கைஸ் சர்ச் பாருங்க மக்களே, எவ்வளோ பெரிய சர்ச்சு அந்த காலத்துல கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம். ம் கைஸ், நம்மளோட இந்த ட்ரிப் பயணத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கர்நாடகா ஃபுல்லாக கர்நாடகா, கோவா, இப்போதைக்கு நம்ம மூணாவது ஸ்டேட்டில் வந்திருக்கோம். தமிழ்நாடு, கர்நாடகா, கோவா. கோவா முடிச்சுட்டு இங்கேருந்து நம்ம வந்து மகாராஷ்டிராவில் இருக்க மும்பை போயிட்டு அங்கேருந்து குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப் வழியாக ஜம்மு காஷ்மீர் போக போகிறோம். ரொம்ப டயர்டாக இருக்குது மக்களே. இப்போ தான் கோவா வந்தோம்.
பயங்கர டயர்டு மக்களே.
வந்தோடனே இந்த சர்ச்சுக்கு வந்துட்டோம் பார்க்கறதுக்கு. நம்ம இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டோம்.
மூணு நாட்கள் நிறைவு பெற்ற நிலையில் நாங்கள் இன்னும் குளிக்கவில்லை.
வாங்க மக்களே போய் பார்க்கலாம். நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சர்ச்சு பாருங்கள், பின்னாடியே ஒரு சர்ச் இருக்குது, ஒயிட் கலரில் சூப்பராக இருக்கு. கைஸ், இந்த சர்ச்சுக்குள்ளே வந்து நம்ம சென்ட் தாமஸ் அவங்களோட பாடி வச்சுருக்காங்க. எத்தனையோ ஆண்டுகள் கடந்து வந்து இன்னும் கெட்டு போகாமல் இருக்கான். பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து வைப்பாங்க. இந்த வருஷம் தான் எடுத்து வச்சாங்க ஜனவரி மந்த்தில். அப்போ கூட பார்க்க முடியாமல். மக்களே கோவா வந்துட்டோம். கோவா ரீச் ஆகிட்டோம். பைக் எடுத்துகிட்டு பார்த்தீங்களா கசினோ இருக்குது. கோபுரம் வர சார்ஜ் இல்லை. கோவா டெஸ்டினேஷன் ரீச் பண்ணியாச்சுன்னு இது நம்ம மும்பை போக போகிறோம். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்க மக்களே. இப்போ தான் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு கொஞ்சம் கோவா சுற்றி பார்க்கணும்.